Om Siva Tantram YouTube channel. மகா குரு ஹரி ஓம் சிவாய. நாம் அதிதேவதை, உபாசனை தேவதை என்றால் என்ன, பிரயோக தெய்வம் என்றால் என்ன? இதை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இதை அறியாமல் சொல்லும் பதிவுகள் கற்பனை அறிவாய் போய்விடும். மூல தேவதை, அதிதேவதை, உபாசனை தேவதை இவை எல்லாமே ஒன்றுதான். மாந்திரீக துறை சார்ந்தோருக்கு ஒரு ஆண்டத்தை உப்பு புளிகாரமாக பிரித்து வீரியப்படுத்தி இணைத்து குருவாக உடலும் உயிரும் சேர்ந்த பொருளாக சமைத்து அதை வாலையாகவோ பிள்ளையாராகவோ ருத்ரசக்தியாகவோ மந்திர அதிர்வை கொடுத்து வல்லமை உண்டாகினால் அதுவே மூல தெய்வம், அதுவே அதிதேவதை, அதுவே உபாசனை தேவதை. இந்த முதல் சிருஷ்டியான தெய்வத்தை பிள்ளையாராகவோ வாலை தாயாகவோ உருவானதை நாம் நேரடியாக பிரயோகம் செய்ய இயலாது. இது பல்லாயிரம் தெய்வ தேவதை பூதகணங்களை உருவாக்கவும் பல்லாயிரம் ஆத்மாக்களை தெய்வ தேவதை பூதகணங்களை வசப்படுத்தவும் செய்யும் மூலவித்து. இந்த மூலவித்தின் துணையோடு வேறு ஒரு தெய்வத்தை வசியம் செய்தோ அல்லது வேறொரு தெய்வத்தை தெய்வ ஆற்றலை உருவாக்கி அதை வைத்து அஷ்டகர்ம பிரயோகமான ஏவல் வித்தையை செய்யலாம். இதுவே பிரயோக தேவதை. பிரயோக தெய்வம் ஒரு விதையை வைத்து அதை பழங்களாக மாற்ற இயலாது. ஒரு வித்தின் மூலம் ஒரு விருட்சத்தை உண்டாக்கி அதன் மூலமே பழங்களை உருவாக்கி பயன்பெறலாம். அந்த பழங்களில் உள்ள வித்துக்களை வைத்து பல விருட்சங்களை உண்டாக்க முடியும். அதுபோலவே மூலவித்து ஆண்டம், அதிலிருந்து உருவாகும் விருட்சமே மூல தெய்வம். இதிலிருந்து கிடைக்கும் பழங்கள் மூல தெய்வ உபாசனையால் வழிபாட்டால் உண்டான பலன்கள் நன்மைகள். அந்த பழத்தின் வித்திலிருந்து தோன்றும் வித்துக்களும் வித்திலிருந்து தோன்றும் விருட்சங்களுமே பிரயோக தெய்வங்கள். எங்கு வேண்டுமென்றாலும் வித்தை விதைத்து பிரயோகித்து விருட்சங்களை உண்டாக்கிக் கொள்ள இயலும். அதுபோல் மூல தெய்வத்தின் மூலம் சிருஷ்டியை உண்டாக்கிக் கொள்ளவும் சிருஷ்டித்த பிரயோக தெய்வத்தின் மூலம் கர்ம வித்தைகளை பிரயோகமும் செய்ய இயலும். Om Siva Tantram YouTube channel WhatsApp நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.